கடற்கரை தனில் நீயும் நானும் உலவும் பொழுது பறவையை போல் கானம் பாடி பறக்கும் மனது, இங்கு பாய்வது புது வெள்ளமே, இணை சேர்ந்தது இரு உள்ளமே. ஆ நந்தவனம் இதோ இங்கேதான், நான் எந்த ஜீவனை நேரினில் பார்த்தேன். நல்லவளே அன்பே உன்னால் தான் நாளைகள் மீதொரு நம்பிக்கை கொண்டேன். என் பாடல் செவி கேட்கும் விருந்தாகலாம், என் பாடல் நோய் தீர்க்கும் மருந்தாகலாம், என் மேன்மை இறைவா உன்னருளாகலாம்.
அடுத்ததாக பாத்தீங்கன்னாக்கா கல்யாணி அப்படின்னு சொல்லும் போதே இந்த பாட்டு தான் கண்ணுக்கு முன்னாடி ஞாபகத்துக்கு வருது. ஆத்மா அந்த படத்துல வந்து அழகான ஒரு பாடல், கண்ணாலே காதல் கவிதை சொன்னானே எனக்காக, அந்த பாடல்.
பியூட்டிஃபுல். ஸோ இந்த பாட்டு நீங்கள் உங்கள் ஸ்கேலில் அழகாக பாடினீங்க, என்னோட ஸ்கேலில் நான் இந்த பாட்டை பாடுறேன். கடற்கரை தனில் நீயும் நானும் உலவும் பொழுது பறவையை போல் கானம் பாடி பறக்கும் மனது, இங்கு பாய்வது புது வெள்ளமே, இணை சேர்ந்தது இரு உள்ளமே. குளிர் வாடை தான் செந்தளிரிலே, இந்த வாலிபம் தன் துணையிலே, இளமேனி உன் வசமோ. கண்ணாலே காதல் கவிதை சொன்னாளே எனக்காக, கண்ணாளன் ஆசை மனது தந்தானே அதற்காக.
Beautiful, beautiful. நிஜமா அவ்வளோ அழகா இருந்தது இந்த பாட்டு. அவ்வளோ கல்யாணி ரசம் அப்படியே சொட்ட சொட்ட கொடுத்துருக்காரு அப்படின்னு சொல்லணும் இல்லையா? அவ்வளோ அழகா இருந்தது நிஜமாவே இந்த பாடல் கேட்கறதுக்கு. ஸோ அடுத்த பாட்டு எங்களுக்காக கல்யாணி ராகத்துல என்ன பாட்டு பாட போறீங்க?
இது எனக்கு பிடிச்ச பாட்டு. 90s தேனிசை தென்றல் தேவா சார் அவருடைய காம்போசிஷனில் ஆஹான்னு ஒரு அழகான ஆஹான்னு ஒரு படம் ஒன்று வந்தது.
ஆமா,
நிறைய பேர் பார்த்துருப்பாங்க. அந்த பீரியடில் வந்து எல்லா மக்களுக்கும் பிடிச்ச ஒரு திரைப்படம் அது. ஒரு ஆமாம், அந்த பாட்டு தான்
முதன் முதலில் பார்த்தேனா பா, இந்த பாட்டு எங்களுக்காக. எஸ்,
எனக்கு ரொம்ப பிடிச்ச பாட்டு. என்னுடைய ஃபேவரட் ஹரிஜி பாடின பாட்டு. ஸோ அதனால் அந்த பாட்டு பாடலாம் அப்படின்னு.
தேவா சாருக்கு வந்து ஒரு பெரிய thanks சொல்லியே ஆகணும். ஸோ அந்த பாடல் மீண்டும் ஒரு முறை எங்களுக்காக.
The credit goes to the great Padma Shri Hariharan sir and of course the composer Deva sir.
நந்தவனம் இதோ இங்கேதான், நான் எந்த ஜீவனை நேரினில் பார்த்தேன், நல்லவளே அன்பே உன்னால் தான் நாளைகள் மீதொரு நம்பிக்கை கொண்டேன், நொடிக்கொரு தரம் உன்னை நினைக்க வைத்தாய், அடிக்கடி என்னுடல் சிலிர்க்க வைத்தாய்.
ஆஹா அப்படின்னு தான் சொல்லணும். நிஜமா அவ்வளோ அழகா இருந்தது சங்கதி கேட்கும்போது.
Thank you.
ஸோ அடுத்த பாடல் எங்களுக்காக கல்யாணி ராகம். இன்னைக்கு நம்ம பார்த்தீங்கன்னாக்கா கல்யாணியில் இடம்பெற்ற அழகான திரையிசை பாடல்கள் பார்த்துட்டு இருக்கோம். So next song in Kalyani ராகம் எங்களுக்காக என்ன பாட போறீங்க?
கல்யாணியில் அமைஞ்ச இன்னொரு பாட்டு எனக்கு பாடணும்னு ரொம்ப ஒரு நான் ஆர்வமாக இருக்கேன். ஏன் அப்படின்னா, being a male singer, female singers பாடின பாட்டை எடுத்து பாடுறதுங்கிறது ஒரு ஸ்பெஷல் அட்ராக்ஷன் அண்ட் சேலஞ்ச். அதுவும் எனக்கு KS Chitra madam அவங்கன்னா ரொம்ப பிடிக்கும். ஸோ பெரிய ஃபேன் நான் அவங்களுக்கு. அவங்க பாடின ஒரு ஃபீமேல் சோலோ அந்த பாட்டு தான் சிறு கூட்டுல உள்ள குயிலுக்கு அப்படிங்கிற பாட்டு.
கல்யாணி ராகத்துல.
ஆமாம்.
ஓகே.
பாடாமலே பாடாமலே புது ராகமா, கூடாம சேராம ஒரு தாளமா, பாடாமலே புது ராகமா, கூடாம சேராம ஒரு தாளமா, உள்ளந்தான் நல்லா இருந்தா எல்லாம் கிட்ட வரும், ஊரெல்லாம் கைய தட்டி மாலை கொண்டு வரும், செல்லம்மா துள்ளி துள்ளி செய்தி சொல்லி வரும், சேர்ந்துதான் வந்து புது சொந்தம் அள்ளி தரும், என் நெஞ்சோட மேடை உள்ளது நீ அங்கே வந்தா நல்லது, வா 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 குயிலே, சிறு கூட்டுல உள்ள குயிலுக்கு ஒரு நூறு ஆசை, ஒன்னா கலந்திருந்து உலகம் அத மறந்து பாடாதோ, சிறு கூட்டுல உள்ள குயிலுக்கு ஒரு நூறு ஆசை, பெண் குயிலத்தான் அது தேடுது தினம் சேர்ந்து பேச.
ஆஹா, இந்த பாட்டே அவ்வளவு அழகு. இதுல எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு இடம் என்னன்னாக்க, பெண் குயிலை தான் அது தேடுது. அந்த ஒரு விதமான ஒரு மிருகம் அந்த இடத்துல கொடுத்திருப்பாங்க. அது எங்களுக்காக.
ஆமா ஆமா. சிறு கூட்டுல உள்ள குயிலுக்கு ஒரு நூறு ஆசை, பெண் குயிலத்தான் அது தேடுது தினம் சேர்ந்து பேச.
ஆஹா,
ஒன்னா கலந்திருந்து உலகம் அத மறந்து பாடாதோ.
உலகம் அத மறந்து பாடாதோ. அவ்வளோ அழகான ஒரு பாடல். Thank you, thank you so much. So அடுத்ததாக எங்களுக்காக கல்யாணி ராகத்துல பொதுவாக சொல்லுவாங்க, இசை கேட்டால் இந்த புவியே அசைந்தாடும் அப்படிம்பாங்க. நீங்க பாடுறதை கேட்டுட்டே இருக்கணும் போல இருக்கு, அவ்வளோ அழகா இருக்கு நிஜமாவே.
Thank you.
உங்களுடைய குரல்ல அந்த பாடல்.
என் பாடல் செவி கேட்கும் விருந்தாகலாம், என் பாடல் நோய் தீர்க்கும் மருந்தாகலாம், என் பாடல் செவி கேட்கும் விருந்தாகலாம், என் பாடல் நோய் தீர்க்கும் மருந்தாகலாம், என் மேன்மை இறைவா உன் அருளாகலாம், என் மேன்மை இறைவா உன் அருளாகலாம். எரியாத தீபத்தில் ஒளி வேண்டினேன், எரியாத தீபத்தில் ஒளி வேண்டினேன், எரியாத தீபத்தில் ஒளி வேண்டினேன். ஏழாம் கடலும் வானும் நிலவும் என்னுடன் விளையாடும், இசை என்னிடம் உருவாகும், இசை என்னிடம் உருவாகும். இசை கேட்டால் புவி அசைந்தாடும், அது இறைவன் அருளாகும். ஏழாம் கடலும் வானும் நிலவும் என்னுடன் விளையாடும், இசை என்னுடன் விளையாடும், இசை என்னிடம் உருவாகும்.
அழகான ராகம் நிஜமாவே. இந்த மாதிரி வந்து பாட்டு பாடினாக்க நிஜமா எரியாத தீபத்தில் கூட நிச்சயமா ஒளி வந்துடும். அவ்வளோ அழகா இருந்தது கேட்கும்போது. இதே மாதிரி அடுத்த பாடல் கல்யாணியில சிந்தனை செய் மனமே, அந்த பாடல் எங்களுக்காக.
சந்ததம் மூவாசை சகதியில் உழன்றனை, சமரச சன்மார்க்க நெறிதனை மறந்தனை, சமரச சன்மார்க்க நெறிதனை மறந்தனை. அந்தகன் வரும்போது அவனியில் யார் துணை, அந்தகன் வரும்போது அவனியில் யார் துணை, ஆதலினால் இன்று அருமறை பரவிய சரவண பவகுகனை சிந்தனை செய் மனமே, செய்தால் தீவினை அகன்றிடுமே. சிவகாமி மகனை சண்முகனை சிந்தனை செய் மனமே, மனமே.
ஏ.
அப்படியே காற்றில் வரும் கீதமே அப்படியே கனெக்ட் பண்ணி பாடலாமா?
ஆதார ஸ்ருதி எந்தன் வாயா.
Excellent, excellent. அப்பா, ஒரு நாள் போதுமா, இன்றொரு நாள் போதுமா, இந்த மாதிரி பாடினா கேட்கறதுக்கு ஒரு நாள் போதவே போதாது நிச்சயமா. அவ்வளவு அழகா பாடினீங்க. இன்னைக்கு பாத்தீங்கன்னாக்கா கல்யாணி ராகத்தில் இடம்பெற்ற அழகான பாபநாசம் சிவன் அவர்களுடைய அற்புதமான பாடலோடு துவங்கினீங்க. அதுக்கப்புறமா ஒவ்வொரு எபிசோடாக கல்யாணியில் இடம்பெற்ற திரை இசை பாடல்கள் பாடினீங்க. அதற்கு நடுவுல பாத்தீங்கன்னாக்கா உங்களுடைய வாழ்க்கையில இசையின் அனுபவம், இசையோடைய பயணத்தை அழகா எங்க கூட ஷேர் பண்ணிக்கிட்டீங்க. சூப்பரான பாடல்கள் எங்களுக்காகவே பகிர்ந்துக்கிட்டீங்க. கோடானு கோடி நன்றிகள்.
Thank you. So firstly என்னைய இந்த ப்ரோக்ராமுக்கு இன்வைட் பண்ணின PanIndiaNews அவங்களுக்கு, அந்த சேனலுக்கு என்னுடைய நன்றிகள். And of course glad interacting with you.
Thank you, my pleasure.
Kalyani ராகத்தில் அமைஞ்ச ஒண்டர்ஃபுல்லான கம்போசிஷன்ஸை அதை பற்றி பேசி அதில் உள்ள பாடல்கள்லாம் பாடினது ரொம்ப ஒரு சந்தோஷமான ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது. இந்த நிகழ்ச்சியை பார்த்துட்ருக்கிற எல்லா ஆடியன்ஸ்க்கும் நீங்கள் எல்லோரும் ப்ரோக்ராம் என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். உங்களுடைய கமெண்ட்ஸை நீங்கள் வந்து கீழே டைப் பண்ணுங்கள். So looking forward to meet you all in another episode. Thank you all.
கமெண்ட்ஸோட நிறுத்திடாதீங்க. உங்களுக்கு மிகவும் பிடித்த பாடல்களையும் எழுதி அனுப்புங்க. அடுத்த நிகழ்ச்சியில சார் உங்களுக்காகவே, இல்ல இல்ல நமக்காகவே அந்த பாடல்களை பாடுவாரு. மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில வேற ஒரு சூப்பரான ராகத்தோட நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வந்து உங்களை சந்திக்கிறோம். கடந்த 4 எபிசோட்ஸா கல்யாணி ராகத்தின் இன்பத்தில் வந்து திளைத்த நமக்கு வந்து அடுத்த எபிசோடா என்னப்பா இன்னும் கொஞ்சம் கண்டினியூ பண்ணுங்க அப்படின்னு உங்களுடைய ஏக்க பார்வை புரியுது. கவலையப்படாதீங்க. அடுத்த எபிசோட்ல டக்குன்னு சூப்பரான ராகத்தோட நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வந்து உங்களை மீட் பண்றோம். அதுவரை எங்களுடனேயே இணைந்திருங்கள், மகிழ்ந்திருங்கள்.